பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு 50க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் ரத்த தானம். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்களின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு 50க்கும் மேற்பட்டோர் ஆண்டிமடம் அரசு மருத்துவமனையில் ரத்த தானம் செய்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆண்டிமடம் ஒன்றிய தலைவர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் ரத்த தான முகாமில் கலந்து கொண்டு ரத்த தானம் வழங்கினர். இந்த பகுதியில் நடிகர் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு தொடர்ந்து 5 ஆண்டுகளாக ரத்த தானம் செய்து வருகின்றனர். இந்த வருடமும் இரத்த தானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக கட்சியின் சார்பாக இரத்த தானம் செய்வதே எங்களது நோக்கம் என்று தெரிவித்து 1000 பேருக்கு அன்னதானம் செய்தனர். பிறகு இரத்த தானம் செய்தவருக்கு பாராட்டு சான்றிதழ்களும் பரிசு பொருட்களும் மாவட்ட செயலாளர் மார்ட்டின் மரிய டோனி வழங்கினார்.